महाशिवरात्रि इनको अन मेरे साथ मंच पर उपस्थित श्री के अन्ना प्रदेश अध्यक्ष तमिलनाडु भारतीय जनता पार्टी डॉक्टर एल मुर्गन जी मोदी जी के मंत्रिपरिषद में मेरे साथी श्री जे रमेश कुमार रमेश कुमार जी खड़े हो जाइए एक बार जिला अध्यक्ष जोर से ताली बजाओ जरा। कई जराव श्री नयनार नागेंद्रन जी श्री अरविंद मेनन जी श्री पी सुधाकर रेड्डी जी पूधा किशन जी तमिल साई जी श्री एच राजा जी श्रीमती वानथी श्रीवानथ श्रीनिवासन जी एम चक्रवर्ती जी डॉक्टर पी कनगर जी ए पी मुर्गानंदन जी एस आर शेखर जी और आज कोइमतूर्स के जिले भर से आए हुए कार्यकर्ता भाइयों बहनों वणकम नमस्कार महिगरे सबसे पहले मैं कोइमतूर के सभी नागरिकों को तमिलनाडु के नागरिकों को और देश भर के शिव भक्तों को शिवरात्रि की बहुत बहुत शुभकामनाएं देता हूं कोवै मकलकम तमिल सौंद अवरकम शिवरात्रि नलवा और आप सभी की क्षमा प्रार्थना के साथ मेरी बात की शुरुआत करता हूं क्योंकि मैं विश्व की सबसे पुरानी भाषाओं में से एक महान तमिल भाषा में मेरी बात रख नहीं सकता इसलिए मैं आप सभी से क्षमा मांगता हूं उलगे मि तमिया मोड़ तमिल मोड़े मुड़े वर्त उन् मनिप कहनो आज यहां पर हमने तीन कार्यालय के उद्घाटन किए कोइंबतूर कार्यालय में हम सब बैठे हैं इसके साथ साथ तिरुवन्नामलाई तिरु और रामनाथपुरम के कार्यालय के भी उद्घाटन किए ये भारतीय जनता पार्टी का, का कार्यालय बाकी सारे राजनीतिक दलों के कार्यालय से अलग होता है ல்லை பார்ட்ட காரியலீஸ் காரா करते हैं சகோதர சகோதரிகளே இன்றைக்கு நாம மூன்று கட்சி அலுவலகங்களை திறக்கும் முகாந்திரத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம் இன்று கோவை அலுவலகத்தில் இங்கே அமர்வு இருக்கிறது இதுவெல்லாம திருவண்ணாமலை ராமநாதபுரத்திலும் நம்ம அலுவலகம் திறக்கப்படுகிறது இந்த அலுவலகத்தின் சிறப்பம்சம் என்னவென்றால் மற்ற கட்சிகளை போல அல்ல மற்ற கட்சிகள் எல்லாம் ஒரு அலுவலகத்தை தான் வேலை செய்யற இடத்தை திறப்பாங்க நம்ம தனித்துவமானவர்கள் நம்முடைய திருக்கோவிலாகும் பாஜகவின் ஒரு திருக்கோவிலை இங்கே திறந்திருக்கிறோம் தினோமே பாரதிய ஜனதா பார்ட்டி கே ஜம்பர்க் ஜ பாவனாவோக்கே சம்வேதன்சீல்தா ஜன ஆண்டோலன் பண்ண இந்த வருங்காலத்தில் இந்த மூன்று அலுவலகங்களும் மக்களுடன் இணைந்து மக்களுக்காக பணியாற்றி மக்கள் தொண்டுகளை செய்து மக்கள் எண்ணங்களையும் பிரதிபலித்து மக்கள் கூடும் இடமாக இந்த இடம் விளங்க வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் பயோவேனோ अभी अभी मोदी जी के नेतृत्व में हमारी वित्त मंत्री निर्मला सीतारमण जी ने केंद्र में एक बजट प्रस्तुत किया है भारत मोदी तल नीति अच्छा निर्मला सीतारामन मि अभु बजेट वो बजट के अंदर कई सारी मध्यम वर्ग किसान और एमएसएमई की योजनाओं को देश के सामने रखकर किसानों के कल्याण के लिए मध्यम वर्ग की भलाई के लिए और एमएसएमई के उनके बिजनेस के विस्तार के लिए कई सारी योजनाओं को लेकर मोदी जी हमारे सामने आए हैं इन द बजट மூன்று மிக முக்கியமான அம்சங்களை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது மத்திய தர வர்க்கம் இங்கு மிக ஆழமாக இதுல வந்து கவனிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதே போல விவசாயிகள் அதே போல எம் எஸ் எம்இ இதுல பாத்தீங்கன்னா மத்திய தர வர்க்கத்தினரின் இனி வருங்கால வளர்ச்சி அதுல ரொம்ப குறிப்பாக கவனிக்கப்பட்டிருக்கிறது விவசாயிகளின் மேன்மை நலன் இதுல முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அதே போல தொழில் வளர்ச்சி எம் எஸ் எம்இ மூலம் ஒரு புரட்சியை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த பட்ஜெட் உருவாக்கப்பட்டிருக்கிறது ये 2024 का साल एक प्रकार से भारतीय जनता पार्टी के लिए ऐतिहासिक वर्ष रहा है इंद्र न आज का मुख्य वरला मुख्यत्म पर आग अम कर दो हजार 2024 के साल में हमारे प्रिय नेता नरेंद्र मोदी जी लगातार तीसरी बार

நம்ம முழு மெஜாரிட்டியோட ஒரிசாவிலே நம்ம ஆட்சியை அமைத்திருக்கிறோம் ஆந்திர பிரதேச நீண்ட காலத்திற்கு பிறகு ஆந்திர பிரதேசத்திலும் நம்முடைய என் கூட்டணி ஆட்சி அமைந்திருக்கிறது ஹரியானா மும்பை की விஜய் ने इसकी जनता का भरोसा भाजपा पर है वो साबित किया है तर्पोध நடைபெற்ற முடிந்த தேர்தல்ல பாத்தீங்கனா ஹரியானா வாகட்டம் மகாராஷ்டிரா வாகட்டம் समीपத்தில் முடிந்த டெல்லி ஆகட்டம் இந்த மூணுலயும் ஹேட்ரிக் வெற்றி பெற்று மக்களை நன்னம்பிக்கைய பெற்ற ஒரே கட்சி பாஜக கா என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துள்ளது 25 की शुरुआत दिल्ली के विजय से हुई है और 26 तमिलनाडु में एनडीए की सरकार के साथ समाप्त करेंगे दिल्ली वो दिन तमामी आजी उड़न दिन मैं तमिलनाडु भर के भारतीय जनता पार्टी के कार्यकर्ताओं का आह्वान करने आया हूं समय आ गया है தமிழ்நாடுமே டிஎம் கே கி தேச விரோதி பாஜக தொண்டர்கள் மட்டுமல்ல தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை தொண்டர்களுக்கும் நான் சொல்லிக் கொள்ளும் கருத்து என்னவென்றால் நேரம் வந்துவிட்டது திமுகவின் தேச விரோத ஆட்சி மக்கள் விரோத ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரும் காலம் நெருங்கிவிட்டது சபி லோக் நய உற்சாக தமிழ்நாடு அந்த சரக்கிசு தமிழ்நாடு சர்கார எல்லாருக்கும் நான் தெரிவித்துக் கொள்ளும் கருத்து என்னவென்றால் நீங்க அத்தனை பேரும் உற்சாகத்துடன் புத்துணர்ச்சியுடன் உங்க உடலுக்கு மேலும் வலு சேர்த்து உங்க காலை உறுதியா எடுத்து வைங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூறுகிறேன் நம்முடைய ஆட்சி தமிழகத்தில் போவது உறுதி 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 தமிழ்நாட்டில் உருவாக்க போற நம்முடைய அது சாதாரண ஆட்சியாக இருக்காது ஒரு புதிய முன் உதாரணத்தை ஒரு புதிய யுகத்தை உருவாக்கும் ஆட்சியாக இருக்கும் தமிழ்நாடு

தமிழ்நாட்டில் வேறு ஒன்று இருக்கிற தேச விரோத சக்தி தேசியத்துக்கு எதிரான சிந்தனைகள் எல்லாம் வேறோடு பிடுங்கி எறியப்படும் தமிழ்நாடு விகாசே பாரத் விகாச கா நய சூத்திரா சூத்திரபாத் தமிழ்நாட்டில் உருவாக போறிய நம்ம ஆட்சியில புதிய எண்ணங்கள் மட்டுமல்ல புதிய திட்டங்கள் புதிய சிந்தனைகள் புதிய எழுச்சி உருவாகக்கூடிய ஆட்சியாக உருவாக போகிற நம்முடைய ஆட்சி அமைந்திருக்கும் நரேந்திர மோடி ஜி சபி ராஜ்யோ நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் அவருடைய ஆட்சி பாஜகவின் ஆட்சி நடைபெறும் மாநிலங்களில் எல்லாம் தன்னுடைய ஒரு முத்திரையை தனித்துவமாக பதித்துக் கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடி ஜி तमिल भाषा तमिल संस्कृति और तमिलनाडु इसके सम्मान के लिए आजादी के बाद अगर सबसे ज्यादा किसी ने काम किया है तो हमारे प्रिय नेता नरेंद्र मोदी ने किया है तमिल मकलिन वायवियल तमिल मकलिन मोड़ी वलम तमिल तमिल मकलिन अंद कल्चर अवंगलोड़िया ये लावत्रियम पोट्रकुड़िया उर माबेरम பாரத பிரதமர் நமது மோடி அவர்கள் இருக்கிறார்கள் சுதந்திர இந்தியாவிற்கு பின்னால் தமிழ் மொழியையும் தமிழ் இலக்கியத்தையும் தமிழ் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் போற்றக்கூடிய மிகச்சிறந்த மனிதராக மிகச்சிறந்த பிரதமராக நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார் பவித்ர செங்கோல்கோ சன்சத் பவன் மே கர்கர் சாரே பாரத் தந்திரமே தமிழ் சஸ்கிரு பிரிநாயகத்தின் கோவிலாக கருதப்படும் பாராளுமன்றத்தில் நம்முடைய மூவேந்தர்கள் கையில் இருந்து அலங்கரித்த செங்கோலை அந்த புனிதமான செங்கோலை கொண்டு அலங்கரிக்க செய்தாரே பாராளுமன்றத்தில் இதைவிட தனிச்சிறப்பு தமிழுக்கு யாரால் செய்திருக்க முடியும் தமிழ்நாடு கானூன் வீ பரிஸ்தி பூரே தேச சே கராப் கானூன் வியவஸ்தா பரிஸ்தி தமிழ்நாடு மொத்த இந்தியாவிலேயே இருக்கிற மாநிலங்களையெல்லாம் பார்க்கும் போது தமிழ்நாட்டில் தான் சட்டம் ஒழுங்கு மிக கேவலமான நிலையில சீரழிந்து காணப்படுகிறது பிரீமியம் சஸ்தாயிமேபி மகிழ சுரக்ஷித் பல்கலைக்கழகம் போன்ற மிக முக்கியமான இடங்களில் கூட நம்முடைய பெண்கள் நம்முடைய சகோதர சகோதரிகள் மானத்தோடு சென்று வரக்கூடிய பாதுகாப்போடு சென்று வரக்கூடிய சூழல் இல்லை என்பது மிகவும் மோசமான முன்னுதாரணம் கிரப்தார் வேங்கை வயலில் நடந்த ஒரு சம்பவம் நடைபெற்று எழுநூறு நாட்கள் கடிந்த பிறகு கூட இன்னும் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாமல் அந்த கேஸ் அப்படியே தொங்கி கொண்டிருக்கிறது அவேத் அவை காரிய கள்ளச்சாராயம் புறையோடி கிடக்கிறது கள்ளச்சாராய பிடிக்காம கள்ளச்சாராய் யாரு கம்ப்ளைண்ட் கொடுக்கிற கல்லூரி மாணவர்கள் திடீர் என்று கொல்லப்படுகிறார்கள் देश विरोधी प्रवृत्ति भी चरम सीमा पर है इप देश विरोध सिंधने मट्टान इन आठ ही कटिले ले रिक उन्नीस सौ अठ्वान, के बॉम्ब विस्फोट के आरोपियों का इसके मास्टरमाइंड का अंतिम यात्रा को सुरक्षा देने का काम तमिलनाडु सरकार ने किया है ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் நடைபெற்ற ஒரு வெடிகுண்டு சம்பவம் இருக்கிறதே அந்த வெடிகுண்டு சம்பவத்திற்கு காரணமானவர்களை கூட இந்த அரசு காவல் பாதுகாப்போடு அழைத்து கொண்டு செல்லும் அவல நிலைதான் தமிழகத்தில் இருக்கிறது ட்ரக் மாபியாவோ கோபி ட்ரக் பேசினட்டி குலி சோட் யாபர் மிலி ஹூ சிந்தடிக் ட்ரக்ஸ்னு சொல்லக்கூடிய கல்லூரி மாணவர்களையும் இளைஞர்களையும் கெடுக்கும் இந்த ட்ரக் மாபியா கும்பல் கூட ஆட்சியாளர்களின் ஆசையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அவை கண்ணன் கண்ணை கண்ணன் இந்த இதே போல இதே இதே போல கனிம வள கொள்ளை தமிழ்நாட்டிலிருந்து கனிம வள கொள்ளை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மணல் கொள்ளை கூட ஆட்சியாளர்களின் முழு அதிகாரத்தோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது और करप्शन में तो डीएमके के सारे नेताओं ने मास्टर डिग्री हासिल की हुई है ஊழல்ல பாத்தீங்கன்னா நம்ம திமுக தலைவர்கள் எல்லாம் மாஸ்டர் டிகிரி பெற்றவர்களாக இருக்கிறார்கள் एक नेता கேஸ் ஃபார் ஜாப் में प्रसिद्ध फंसे हुए हैं அதுல ஒரு தலைவர் பார்த்தா வேலை வாங்காக பணம் வாங்கறதுல மிக பெரும் ஒரு சாதனை படைத்திருக்கிறார் தூசரே நேதா மணி லாண்டரிங் ஒரு அவேத் இன்னொரு தலைவர் எப்படின்னு பார்த்தா மணி லாண்ட்ரிங் கேஸ்லயும் மாட்டிட்டு இருக்காரு செம்ப நல் கடத்தலையும் மாட்டிக்கிட்டு இருக்காரு தீசரே நேதா ஆய்சே ஜாதா சம்பத்தி மேசை இன்னொரு തലവർ എപ്പടി ഇരിക്കാർന്ന് കേട്ടാ അവരുടെ വരുമാനത്തിലേക്ക് 미ഗാധികമായി சொത്തുക്കളെ കുबित വെച്ചിരിക്കാ. 4-തേ നേതാ कोयला घोटाले में फंसे हुए हैं कॉल स्कैम. അല്ല ആരെട ഇന്നോർතර ഇന്നന്ന് കേട്ടാ നിലക്കരിയില மிகப்பெரிய ஊழல் ചെയ്തിരിക്കാ. 5-തേ നേതാ 6000 കോടി ക CRIDP യോജനമേ ആരോപિત है. ഇന്നോർතර 8000 കോടി രൂപ CRIDP ఊళలు అవలంసికి ఇరుకరా 2Gస్ కేమ్ అబి సమాప్త నహీ హువా హై మారా కబే ముడియాదే ఇన్ ద 2G ఊళల్ ఇన్న ముడియ విల్ల కభీ తో లగతా హై కి సమాజ్ మే సే చూన్ చూన్ కర్ సారే భ్రష్టాచారియో కో డిఎంకే నే మెంబర్షిప్ డ్రైవ్ మే షామిల్ కియా హై యె ఎపడి ఇరుకెన్ కేట யார் ஊழல் பெருச்சாளிகளோ யார் யாரெல்லாம் ஊழல் செய்யறதுல உச்சத்தில் இருக்காங்களோ அவங்களை தேடி தேடி தான் திமுக மெம்பராகவே சேர்க்கும் போல இருக்கு இந்த ஊழல்வாதிகளால் தமிழ்நாடு மிகவும் துயரம் அடைந்திருக்கிறது துன்பத்தில் இருக்கிறது தமிழ்நாடு முக்கிய மந்திரி உன் கே சுத்திர தோனோ தமிழ்நாடு ஜனதா காட்கான இதனால தான் தன்னுடைய ஆட்சியில் இருக்க அவலங்கள் வெளிப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தமிழக முதல்வரும் அவருடைய புதல்வரும் ஏதாவது ஒரு விஷயத்தை இவங்களா எடுத்து புதுசு புதுசா ஒரு பிரச்சனையை தமிழகத்துக்கு உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள் हम साउथ को अन्याय नहीं होने देंगे श्रीमान स्टालिन जी मोदी सरकार ने लोकसभा में स्पष्ट किया है कि डिलिमिटेशन के बाद प्रोरेटा के हिसाब से दक्षिण के एक भी राज्य का एक भी सीट कम नहीं होगा तेरे स्टालिन पुदस पुदसा एदा कड़पि करी இன்றைக்கு ஒரு மீட்டிங் போட்டு நீங்க எல்லாம் பேச போறீங்களா எல்லா கட்சியும் என்னன்னா தொகுதி மறு சீரமைப்பு உங்களுக்கு புதிய பிரச்சனையா உருவாக்குறீங்க அவர்களே உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன் நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் பாராளுமன்றத்தில் மிக தெளிவாக சொல்லிவிட்டார் எந்த தென்னிந்திய மாநிலங்களுக்கும் அவர்களுக்கு இருக்கிற பாராளுமன்ற சீட்ல ஒன்று கூட குறையாது கூடுதலாகத்தான் ஆகும் என்று பேசிஸ்ல அவங்க அவங்க மக்கள் தொகை அடிப்படையில் மட்டுமல்ல மற்ற ப்ரோரேட்டா அடிப்படையில் அந்த சீட்டுகள் அதிகமாகம். நம்முடைய பிரதமர் அவர்கள் மிகத் தெளிவாக பாராளுமன்றத்தில் சொல்லி இருக்கின்றார்கள் விகிதாச்சார அடிப்படையில். இன்னைக்கு எவ்வளவு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார்களோ இந்தியா முழுவதும் விகிதாச்சார அடிப்படையில் அதே உயர்வு இருக்கும் பொழுது எந்த மாநிலத்திற்கும் ஒரு சீட்டு கூட குறையாது என்பதை நம்முடைய பிரதமர் அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கார். और मैं फिर कोइम तुर्की ये पवित्र भूमि पर से दक्षिण के सभी राज्य की जनता को आश्वस्त करना चाहता हूं कि मोदी जी ने निश्चित रूप से आपके सभी हितों की रक्षा करकर डिलिमिटेशन में आपका एक भी सीट प्रोरेटा कम न हो और जो बढ़ोतरी होगी इसमें उचित हिस्सा दक्षिण भारत के राज्यों को भी मिलेगा इसमें कोई शंका रखने की जरूरत नहीं है இந்த நேரத்தில் நான் அனைவருக்கும் சொல்லிக் கொள்வது தென்னிந்திய மாநிலங்கள் அனைவருக்கும் இப்ப புதுசாக தொகுதி மறு சீரமைப்பில் வழங்கப்படும் இந்த புதிய சீட்டுகள் அத்தனையிலையும் எந்த குறைபாடும் இல்லாமல் தலைவர் அவர்கள் கூறியபடி விகிதாச்சார அடிப்படையில் ஒதுக்கப்படும் அந்த சீட்ல தென்னிந்திய மாநிலங்களுக்கு ஒட்டுமொத்தமாக குறையும் ஏற்படாது என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன் मित्रों तमिलनाडु के, के, मित्रो, के सीएम हमेशा मोदी सरकार ने तमिलनाडु को अन्याय किया इसकी बात करती मैं आज सीएम साहब को कहने आया हूं अगर आप सही बोलते हैं तो कल मेरी बात का जवाब तमिलनाडु की जनता के सामने देंगे तमिलनाडु एक मिनट आप गोलमोल बात मत करिए मैं आज स्टेटिस्टिक के साथ हमारा अकाउंट लेकर आया हूं इसका जवाब देना மாண்புமிகு முதல்வர் அவர்களே உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்க தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய பொய்யை சொல்லி துரோகம் இழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் நான் உங்க முன்னாடி புள்ளி விவரங்களோடு நிற்கிறேன் அதாவது நீங்க வந்து இது மாதிரி இல்லாத கற்பனையை இந்த தொகுதி மறுசீரமைப்புல மக்களுக்கு இழப்பு ஏற்படுகிறது என்பதை தெரிவிப்பது கண்டிக்கத்தக்கது உண்மையை நான் வந்து உரைத்திருக்கிறேன் நீங்க எனக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கீங்க இல்லை என்பதை நான் அறுதியிட்டு கூறிவிட்டேன் எனக்கு பதில் சொல்ல நீங்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள் எதன் அடிப்படையில் இப்படி ஒரு பொய்யை சொல்கிறீர்கள் என்று நீங்கள் பதில் கூற வேண்டும் மித்ரோ யூபிஏ கி சர்க்கார் தி தஸ் சால் தக் சலி 2004 से 14 तक और उसने तमिलनाडु को डिवोल्यूशन और ग्रांटेड एड में 10 साल में वन लैख फिफ्टी टू थाउजेंड नाइन हंड्रेड और वन करोड़ रुपीज दिया अदावदेव रेंडायरती नाल பத்தாண்டு கால ஆட்சியில் பதினான்கு இருபத்தி நான்கு வரைக்கும் இந்த பத்தாண்டு கால நீ சார் ஜெரா யூபி சார் சால மனித நாயன்ட வன் கரோட ரூபி தமிழ்நாடு

और मोदी जी ने 10 साल में फाइव लाख एट थाउजेंड करोड़ रुपीज तमिलनाडु को दिया है यूपी आरस दे तिरंडा चल आना मोदी लक्षती मुफ्त को इसके अलावे वन लैखी थ्री थाउजेंड करोड़ इंफ्रास्ट्रक्चर डेवलपमेंट के लिए अलग से दिया है इध मतलब लक्ष लक्षर कोई और स्टालिन साहब आप तमिलनाडु की जनता को कह रहे हैं कि मोदी सरकार अन्याय कर रही है अन्याय तो तब होता था जब आप यूपीए सरकार में हिस्सेदार थे आपके मंत्री वहां थे तब तमिलनाडु को अन्याय हुआ है ஸ்டாலின் அவர்களே நீங்க வந்து மக்களிடம் பொய் சொல்லுகிறீர்கள் மோடி அரசு எங்களுக்கு நிதியை தரவில்லை என்று நீங்கள் ஒரு பச்சை சொல்லுகிறீர்கள் உங்களிடம் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால் எந்த கூட்டணி அப்பதான் நீங்க தமிழ் மக்களுக்கு உண்மையான துரோகத்தை செய்திருக்கிறீர்கள் இஸ்கே அளவே கரோடு கா மதுரை எய்ம்ஸ் சிக்ஸ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கரோடு மத்ய பாலன் கேள்யே संबंधी फंड आपदा प्रबंधन, डिजास्टर मैनेजमेंट का फंड पेट्रोलियम और नेचुरल गैस संबंधी 9000 करोड़ और कई सारे स्मार्ट सिटी और मेट्रो का पैसा नरेंद्र मोदी सरकार ने दिया है। एम्स का है रंडा एयरम कोडी रुपए मीन वाला तो रे परामरी पद का है आरा एयरम कोडी रुपए आरा एयरम इधर लामा इन्हम इनमें पलवे मतलब नल तीन तमिल उद्ध आने वाले दिनों में तमिलनाडु के अंदर भ्रष्टाचार कानून और व्यवस्था महिलाओं की असुरक्षा और देश विरोधी गतिविधियां डीएम के सरकार में जो चल रही है वो लेकर तमिलनाडु के घर घर में जाना है நீங்கள் எல்லாம் இந்த திமுக ஆட்சியின் அவலங்களை எல்லாம் மக்கள்கிட்ட எடுத்துட்டு போங்க அவங்க ஆட்சியில் நடக்கிற அவலங்கள் ஊழல்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு இன்மை இந்த மாதிரியான விஷயங்களை தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீடுகளுக்கும் நம்முடைய தொண்டர்கள் கொண்டு செல்ல வேண்டும் और மோதிஜி जी ने जो लाखों करोड़ों रुपए का डेवलपमेंट के लिए फंड तमिलनाडु की जनता के लिए दिया है तमिल गौरव के लिए तमिल भाषा के लिए தமிழ் சஸ்கிரு கா ஜனாக்கேவாத தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் நாட்டின் வளத்திற்காகவும் லட்சக்கணக்கான கோடிகளை பல்வேறு திட்டங்களுக்கு ஒதுக்கி தமிழ் மொழி தமிழ் கலாச்சாரம் தமிழ் பண்பாடு இதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கும் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை நீங்கள் ஒவ்வொரு வீட்டிலையும் கொண்டு போய்

तमिलनाट आज तीनों कार्यालय का उद्घाटन हुआ है मैं मनपूर्वक हमारे तीनों जिला अध्यक्ष और वो जिले की पूरी कैडर को बहुत बहुत शुभकामनाएं देना चाहता हूं और आशा करता हूं कि कार्यालय एक जनसंपर्क का माध्यम बनेंगे और हम ये तीनों जिलों में மாவட்ட ையும் அலுவலங்களையும் திறந்து வைத்திருக்கிறேன் இந்த மூன்று மாவட்ட தலைவர்களுக்கும் இது அமைவதற்காக பாடுபட்ட ஒவ்வொரு காரிய கர்த்தா அவர்களுக்கும் நான் பாராட்டுக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மூன்று கட்டிடங்களும் நான் முன்னர் சொன்னது மாதிரி மக்கள் கூடும் இடமாக நம்முடைய மக்கள் பிரச்சனைகளை கவனிக்கும் இடமாக को भी पोल है। में ये ये आप सभी का बहुत बहुत धन्यवाद मेरे साथ दोनों हाथ उठाकर एनडीए सरकार बनाने का संकल्प लेकर बोलिए भारत माता की भारत माता की वंदे मातरम वंदे मातरम सभी का बहुत बहुत धन्यवाद आभार